நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். சக்தி ஜோதிடம் வழியாக உங்களை சந்திப்பது உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். கைரேகை கருத்துக்களை மிக எளிமையாக உங்கள் கையை பார்த்தவுடன் புரியும்படி கற்றுக் கொடுத்து கொண்டு வருகிறோம். பாருங்கள், பார்த்து பயன்பெறுங்கள். இந்த மாதிரி கைரேகை அமைப்பு உங்களுக்கு இருந்தால் என்ன பலன் அப்படிங்கிறத நம்ம பார்க்க போகிறோம். இன்றைய தலைப்பு என்னவென்றால், அதி புத்திசாலிகள் எந்த வகையிலும் வாழ்வில் உயர்வார். எச்சரிக்கை, தந்திரம், ஆசை அதிகம், தவறு நடக்காமல் பார்க்கவும். சரிங்களா? இப்போ நம்ம சொல்கிற கைரேகை அமைப்பு இருந்ததுன்னா தவறு நடப்பதற்கு வாய்ப்பு அதிகமாக உண்டு. நிறைய தந்திரசாலிகள், நல்ல புத்திசாலிகள் வாழ்க்கையில எந்த வகையை பயன்படுத்தியாவது உயரக்கூடிய திறமை அவங்களுக்கு இருக்கும். அதனால தவறுல போய் மாட்டிக்க கூடாது. அந்த மாதிரி எண்ணம் இருக்கும் மனசுல. அந்த மாதிரி ரேகை கையில இருந்தா மனதில் அந்த மாதிரி எண்ணம் தோன்றுவதற்கு வாய்ப்பு உண்டு. அந்த வாய்ப்பினால் அதிகமாக புத்தி அதிகமாகும் பொழுது தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நல்லதும் கெட்டதும் நடக்கும். அதில் புத்தி ரேகை என்று சொல்லக்கூடிய தல ரேகை சிறப்பாக இருந்ததுன்னா வாழ்க்கையில் நன்மை அதிகமாக நடக்கும். இல்லை என்றால் தவறு நடப்பதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இப்ப நம்ம கையை பார்த்தோம்னா அதி புத்திசாலிகள்லாம் நிறைய பேர் இருக்காங்க. அதி புத்திசாலிகள், வியாபாரத்தில் தந்திரம் தெரிந்தவர்கள், நுணுக்கம் தெரிந்தவர்கள், வாழ்க்கையில டிசைன் டிசைனா இப்போ நம்ம பேப்பரை பார்க்குறோம், நியூஸை பார்க்குறோம். எப்படி எப்படியெல்லாம் நம்ம பேங்க்ல இருக்க பணம் எப்படி எப்படியெல்லாம் போகுதுங்கிறது, எந்த வழியில போகுதுங்கிறதெல்லாம் நிறைய சீட்டிங் பேர் வழியில நிறைய பேர் இருக்கிறாங்க. இதெல்லாம் நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். அதுக்காண்டி தான் காணொலி உங்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வேண்டிதான் ஒழிய பயமுறுத்துவதற்காக வேண்டிய அல்ல. இந்த மாதிரி கைரேகைகள் உங்களுக்கு இருந்தால், எச்சரிக்கையாக இருந்தால் வாழ்வில் உயர்ந்த நிலையை வரக்கூடிய வாய்ப்பு உருவாகும். இப்ப நம்ம கைரேகையை பொறுத்தவரைக்கும் புதன் மேடு இருக்கு இல்லையா, சுண்டு விரலுக்கு கீழே இருக்கிறது புதன் மேடு. இந்த புதன் மேட்டில் வளை குறிந்து கிரில் கிரில் சொல்றோம். இப்படி குறுக்கும் நெடுக்குமான கோடுகள், குறுக்கு நெருக்கமான கோடுகள் தான் கிரில் அமைப்புன்னு சொல்றோம். இந்த கிரில் அமைப்பு புதன் மேட்டில் இருந்ததுன்னா அதி புத்திசாலியாக இருப்பார்கள், திறமையாக இருப்பார்கள், தந்திரம் தெரிந்தவர்களாக இருப்பார்கள், மூளை சிறப்பாக வேலை செய்யும். வியாபாரி, புதன்னா வியாபாரி, வியாபாரத்துல தந்திரம் நுணுக்கங்கள் தெரிந்திருக்கும், ஏமாற்றுவதற்கு எண்ணம் உருவாகும். நல்லா புரிஞ்சுங்க, எல்லாரும் ஏமாத்துவாங்கன்னு கிடையாது. ஏமாத்துறதுக்கான எண்ணம், சகல தகுதிகளும் அவங்களுக்கு இருக்கும். எப்படியாவது வாழ்க்கையில் உயர வேண்டும் என்ற ஒரு எண்ணம். புதன் மேடும் உயரமா இருந்து புதன் மேட்டில் இந்த மாதிரி கிரில் அமைப்பு இருந்ததுன்னா ஏமாற்றக்கூடிய எண்ணம் இருக்கும். ஏமாத்துவாங்கன்னு நான் சொல்லலை, ஏமாற்றக்கூடிய எண்ணம் இருக்கும். எச்சரிக்கையாக இருந்தால் மனிதனுடைய மனம் தான் அது மாதிரி இருக்கும். அவனுடைய செயல்கள் வேறு விதமாக மாறுவதற்கு வாய்ப்புண்டு. அவங்க நினைச்சா என்ன வேணாலும் செய்ய முடியும். இந்த மாதிரி புதன் மேட்டில் கிரில் குறி இருந்ததுன்னா உங்களுக்கு எண்ணம் தவறுதலாக வேலை செய்வதற்கு, தந்திரமாக வேலை செய்வதற்கு மூளை அபாரமாக வேலை செய்யும், அதி புத்திசாலியாக இருப்பார்கள். சரிங்களா? அதிலிருந்து நம்ம காப்பாற்றிக்கிறது நம்ம கையில் இருக்கு. இல்லை தவறு நடந்தால் பிரச்சனை என்ன ஆகும்னு உங்களுக்கு தெரியும். சரிங்களா? இப்போ நம்ம சுக்கரமேட்டை எடுத்துக்கோம் சார். சுக்கரமேடு அளவுக்கு அதிகமாக இருந்து சுக்கரமேட்டில் கிரில் குறி இருந்ததுன்னு வச்சுங்க, அளவுக்கு அதிகமான ஆசை, அளவுக்கு அதிகமான காதல், அளவுக்கு அதிகமான இன்பம், இன்பத்தை அனுபவிக்க வேண்டும் என்ற எண்ணம், அதனால் அளவுக்கு அதிகமாக எண்ணம் வரும். மீண்டும் மீண்டும், அதாவது வசதியாக நாம் வாழணும், சந்தோஷமா இருக்கணும், அதுக்காக வேண்டி தவறு செய்வதற்கு வாய்ப்புகள் உருவாகும். அளவுக்கு அதிகமான ஆசை, நிறைய நான் சந்தோஷமா வாழணும், வசதியா இருக்கணுங்கிறதுக்காண்டி இன்பத்தை, காதலை, பாசத்தை அதிகமாக பயன்படுத்துவதற்கு வாய்ப்புண்டு. அதனால் தவறு நடப்பதற்கும் வாய்ப்புண்டு, உடல் பலவீனமாவதற்கும் வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். இந்த சுக்கரமேட்டில் வளைகுறி இருந்ததுன்னா ஆசை தீராது. பொருள் மேல், வண்டி மேல், வாகனம் மேல், சொத்து மேல், மனைவி மேல், மக்கள் மேல் ஆசை தீராது. மீண்டும் மீண்டும் வந்து கொண்டே இருக்கும். அதனால் தவறு நடப்பதற்கும் வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதுக்கு அடுத்தது நம்ம சந்திரமேட்டுக்கு வந்துருவோம். சந்திரமேட்டில் ஒரு கிரில் மாதிரி ஒரு குறி இருந்ததுன்னா சந்திரன் என்பவன் மனோகாரகன். இந்த புத்தி ரேகையும் உடைபட்டு, இல்லை புத்தி ரேகையிலும் ஒரு தீவு இருக்கு சார், புத்தி ரேகையில தீவு இருக்கு, இல்லை உடைபட்டு இருக்கு, புத்தி ரேகை கீழே நேராக சந்திரனுக்கே வந்திருக்கு, அங்கேயும் வளைகுறி இருக்குன்னா முதல்ல வளைகுறிக்கு என்ன, அந்த கிரில் மாதிரி இருக்கிறதுக்கு என்ன பலன்னு பார்த்துருவோம். சந்திரன் மேட்டில் வளைகுறி இருந்தால் புத்தி நல்லா வேலை செய்யும், புத்தி நல்ல அதிபுத்திசாலியாக இருப்பார்கள், திறமையா இருக்கும். ஒரு சில நேரம் மனம் சங்கடமா இருக்கும், மனம் கஷ்டமா இருக்கும், தவறுதலான எண்ணம் தோன்றும். அதாவது சந்திரன் என்பவர் நீர் கிரகம், தண்ணீரில் கண்டாக்க போய் எச்சரிக்கையாக இருக்கணும், தண்ணீரில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். வண்டி வாகனத்தில் செல்லும் போது, வெளியூர் வெளிநாடு பிரயாணம் செல்லும் பொழுது எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். மனம் தடுமாறுவதற்கு வாய்ப்புண்டு, பயம் வருவதற்கு வாய்ப்புண்டு, எதிர்மறையான வினைகள் ஏற்படுவதற்கு வாய்ப்புண்டு, எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதே மாதிரி புத்தி ரேகையில தீவு இருக்கு, புத்தி ரேகை உடைபட்டு இருக்கு, புத்தி ரேகைனா தலை ரேகைன்னு சொல்லுவோம், புத்தி ரேகைன்னு சொல்லுவோம். இந்த புத்தி ரேகை சந்திரனுக்கே வரும் பொழுது மன அழுத்தம், மன மாற்றம் நிகழ்வதற்கு வாய்ப்புண்டு. இந்த மாதிரி இருக்கும் பொழுது அதி புத்திசாலியா ஒரு சில நேரம் நல்ல ஒரு சில கிரகம் வக்கரமா இருந்தால் நல்லா வேலை செய்யுது இல்லையா? வக்கர கிரகம் திடீர் உயர்வையும் குடிக்கும், திடீர் தாழ்வையும் கொடுக்கும். அதே மாதிரி தான் இங்கே ஒரு எடுத்துக்காட்டு தான் சொன்னேன், அதை அப்படியே மேட்ச் பண்ணக்கூடாது. அது வேற லைன், இது வேற லைன். அது வந்து நடப்பது நடந்தே தீரும் என்பது ஜாதகம். சரிங்களா? இப்ப கைரேகை என்பது நம்ம மனம் மாறினால் கைரேகை மாறும் என்பது நம்மளுடைய கைரேகை மொழி. கையை பொறுத்தளவு காண்பிக்கக்கூடியதான் காண்பிக்கும். ஆசை அதிகமா இருக்கு, காதல் அதிகமா இருக்கு, நீ சந்தோஷமா இருக்கணும்னு நினைப்ப, தந்திரம் செய்யணும்னு நினைப்ப, மனம் குழப்பம் இருக்கும் அப்படிங்கிறத காட்டக்கூடியது கை. அதை நிகழ்த்தக்கூடியது நீங்கள் தான். சரிங்களா? கையில உள்ள ரேகையை பார்த்துட்டு பயப்படக்கூடாது. நம்ம கையில இந்த மாதிரி புதன் மேட்டில் நல்ல கிரில் குறி இருக்குன்னா தந்திரமா இருக்கிறோம், நல்ல புத்திசாலியா இருக்கிறோம். ஆனா தவறு செய்யாம எச்சரிக்கையா இருந்துக்கணும். சுக்கரமேட்டில் கிரில் குறி இருந்ததுன்னா அதிகமான காம எண்ணம் இருக்கும், காதல் ஆசை இருக்கும், பொருள் மீது அதாவது நிறைய நான் சம்பாதிக்கணுங்கிற ஒரு கிராண்டா நல்லா வசதியா வாழணுங்கிற ஒரு எண்ணம் உருவாகும். அது தவறு நடக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். சரிங்களா? அதே மாதிரி சந்திரன்ல வந்தா மனக்குழப்பம் ஏற்படும். இப்ப நம்ம சனி மேட்டு எடுத்துங்க. சனி மேட்டுல கருப்பு புள்ளியோ இந்த மாதிரி இன்டூ மார்க்கோ இருந்ததுன்னா தவறு. சனி மேடு என்பது கர்மாவை குறிக்கக்கூடியது, வேலையை குறிக்கக்கூடியது, வருமானத்தை குறிக்கக்கூடியது. அந்த மேட்டில் உங்களுக்கு கருப்பு புள்ளி இருந்தால் உங்கள் மனம் பாதிக்கப்படுவதற்கு வாய்ப்புண்டு, மன அழுத்தம் வருவதற்கு வாய்ப்புண்டு. பெருக்கல் குறி இருந்தால் மனச்சங்கடப்படும், மனவேதனைப்படும், தடுமாறும். அப்பொழுது விபத்து நடப்பதற்கு கூட வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம குருமேட்டில் கிரில் குறி இருந்ததுன்னா நல்ல ஒரு புத்திசாலித்தனமா நல்லா வேலை செய்யும், புத்தி நல்லா வேலை செய்யும். தான்கிற அகங்காரம் வந்துடும். அகங்காரத்தினால் தவறு வருவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்ம செவ்வாய்மேட்டில் கிரில் குறி இருக்கு சார். கிரில் குறி இருந்ததுன்னா உங்களுக்கு அது இல்லாமல் வெட்டு மாதிரி இருக்கும். இப்படி வெட்டு குறியோ இது மாதிரி ஒரு ரேகை இப்படி மேலே போயிட்டு இப்படி விடுபட்டு இருக்கிறது, இந்த மாதிரி ரேகை இருக்கும் பொழுது, தீவு வரும் பொழுது வெட்டு துண்டு கிரில் குறி, இந்த மாதிரி கிரில் குறி இப்படி கிரில் இருக்கும்போது நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். கோபம் அதிகமாக வரும். மிகப்பெரிய நேர்மையான அதிகாரிகளுக்கு செவ்வானாவே நீதி, நேர்மை, பாதுகாப்பு, சத்தியம், தர்மம், நிலத்தை குறிக்கக்கூடியது செவ்வாய். இதுல வந்து வெட்டு துண்டு பெருக்கல் குறியெல்லாம் இருந்ததுன்னா சண்டை சச்சரவு, பிரச்சனை, அந்த வெட்டு காயம் இந்த மாதிரிலாம் ஏற்படுறதுக்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையா இருக்கணும். இது மாதிரி ஏற்படுங்கிறதுக்கு இல்லை. இந்த மாதிரி இருந்தால் அந்த மாதிரி எண்ணம், அந்த மாதிரி நிலை உருவாவதற்கு வாய்ப்பு உண்டு. நம்ம கையை பொறுத்தும் நம்ம எச்சரிக்கையா பார்க்கணும். இது பயமுறுத்துவதற்காக வேண்டி அல்ல. இந்த மாதிரி ரேகை குறி இருந்தால் இந்த மாதிரி நடக்கணுங்கிற அவசியமும் கிடையாது. அந்த எண்ணம் தோன்றும். நல்லா புரிஞ்சுங்க. கையில உள்ள ரேகைகள் எண்ணத்தை மட்டுமே காண்பிக்கும். செயலை செய்யக்கூடியது நாம் தான். நம்ம கையை பார்க்குறோம் சார், கையை பார்த்தோன்னே ஒரு புதன் மேட்டில் ஒரு கிரில் மாதிரி இருந்ததுன்னா ஜெயிலுக்கு போயிடுவாங்க அப்படின்னு ஒரு சில மூல நூல்கள் கூறுகின்றன. அது தவறான அமைப்பு. கிரில் மாதிரி இருந்ததுன்னா அந்த எண்ணம் தந்திரமாக வேலை செய்யக்கூடிய ஒரு எண்ணம் உருவாகும். வாழ்க்கையில நல்ல புத்திசாலித்தனம், அறிவாற்றல், ஏமாற்றக்கூடிய எண்ணம் உருவாகும். எல்லாரும் ஏமாத்துறதில்ல. புத்தி ரேகை நல்லா இருந்ததுன்னா சிறப்பான நுணுக்கத்தை கையாண்டு வாழ்க்கையில் மேல்நிலைக்கு வந்த மிகப்பெரிய தொழிலதிபர்கள் கையில கூட மாதிரி இருக்கும். நல்லா புரிஞ்சுங்களா? இந்த மாதிரி கைரேகை இருந்தால் ஒரு சில பேர் நன்மையும் செய்வார்கள். புத்தி ரேகை நன்றாக இருக்கும்போது, மற்ற ரேகைகள் நன்றாக இருக்கும் பொழுது நன்மையே நடைபெறும். அப்படியே சரியில்லாத நேரம் வரும்போது, ஹார்டா இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய மனதை மாற்றிக்கொண்டால் நன்மை நடைபெறுவதற்கு வாய்ப்புண்டு. எச்சரிக்கையாக இருக்கணும். நல்லதும் நடக்கும், தீமையும் நடக்கும். அது உங்க கையில் தான் இருக்கு. அந்த எண்ணம் தோன்றும். புதன் மேட்டில் வந்து கிரில் மாதிரி ஒரு அடையாளம் இருந்ததுன்னா நல்ல புத்தி, நல்ல திறமையா வேலை செய்யும். தவறு செய்யலாமா வேண்டாமாங்கிற ஒரு மனக்குழப்பம் ஏற்படும். இதுல எச்சரிக்கையாக இருக்கணும். சுக்கரமேட்டில் கிரில் மாதிரி இருந்ததுன்னா ஆசை, எண்ணம் அதிகமாக இருக்கும். தவறு நடப்பதற்கு வாய்ப்பு உண்டு உடல் உறவின் மூலமாக. அதுல எச்சரிக்கையாக இருக்கணும். சந்திரமேட்டில் கிரில் குறி இருந்ததுன்னா மனசு ஒரே குழப்பமா இருக்கும். வெளிநாடு போனாலும் உள்நாட்டில் இருந்தாலும் தண்ணியை கண்டால் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். அதில் விபத்து ஏற்படுவதற்கு வாய்ப்பு உண்டு. சந்திரன் என்றால் மனம், மனக்குழப்பம், தண்ணியில கண்டம் வருவதற்கு வாய்ப்பு உண்டு. எச்சரிக்கையாக இருந்தால் அதிலிருந்து தப்பிச்சு நல்லா ஒரு மேல்நிலைக்கு வெளிநாட்டில் போய் நல்லா ஒரு செட்டில் ஆனவங்களாம் நிறைய பேர் இருக்காங்க. இந்த மாதிரி இருக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. கையை பார்க்கணும். ஒரு ரேகையை கொண்டு தவறாக இருந்தால் தவறு நடந்துவிடும் அப்படி என்று கூறக்கூடாது. அந்த ஒரு ரேகை தவறாகும் பொழுது இன்னொரு ரேகை சரியாகும் பொழுது சரியான பலன்களையே கொடுக்கக்கூடியது கைரேகை. நம்ம கையை பார்த்தோம்னா பயப்படுறதுக்கு இல்லை, எச்சரிக்கை. இந்த மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சம் நியாயமாக ஒழுங்குமுறையாக இருந்தோம்னா வாழ்க்கையில முன்னுக்கு வந்துடலாம். அதி புத்திசாலிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த கை மேடுகளில் ரேகைகளில் வளைக்குறி, அதாவது கிரில் மாதிரி குறி இருந்தா, இந்த மாதிரி குறி இருந்ததுன்னா உங்களுக்கு நீங்க நல்லா புத்திசாலியா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நல்ல ஒரு அதி புத்திசாலிகள். ஆனால் தவறு நடக்காமல் நீங்கள் பார்த்து கொண்டால் நீங்கள் மிகப்பெரிய அறிவாளிகளாக, புத்திசாலிகளாக வாழ்வில் உயர்வீர்கள் என்று கூறி மற்றும் ஒரு சிறப்பான காணொளியில் உங்களை சந்திக்கும் வரை உங்கள் வழிகாட்டி ஜோதிடர் கண்ணன். வணக்கம்.